Welcome to PG TRB English. நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் த மேன்சிபிள் ஸ்டோரியை பார்த்தோம். இப்போ the Parson's Tale. The Parson tells the final tale. So இதுதான் கடைசி ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. The Parson tells the final tale. So இவங்க வரிசையாக ஸ்டோரி சொல்லிட்டு வர்றதுல சம்மனர் சொன்னார், அதே மாதிரி நைட்ஸ் சொன்னாங்க, ஸ்கொயர் சொன்னாங்க, சாசர் சொன்னார், ஸோ நன்ஸ் சொன்னாங்க, நன்ஸ் ப்ரீஸ்ட் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த ஸ்டோரிஸில் வந்து பார்சனோட டேல் தான் வந்து ஃபைனல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. The Parson tells the final one. இந்த ஃபைனல் டேல் வந்து என்ன? The Parson's tale is not a narrative tale at all. So இது வந்து narrative part of the story கிடையாது, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. However, but rather an extended sermon on the nature of sin and the three parts necessary for forgiveness: contrition, confession and satisfaction. So இங்கே வந்து மூணு விதமான காரியம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க. ஸோ ஒரு பர்சன் வந்து சர்மன் கொடுக்கும்போது, சர்மன்னா ஒரு மெசேஜ் கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி மெசேஜ் கொடுக்கும்போது, ஸோ சின்ன்றது வந்து நேச்சர் ஆஃப் சின்னை வந்து எப்படி நீங்கள் கன்ஃபஸ் பண்ணுவீங்க, ஸோ அது வந்து ஃபர்கிவ்னஸ் is important அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ என்ன பாவம் பண்ணாலும் அதுக்கு வந்து கண்டிப்பாக மன்னிப்பு வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். எந்த தவறு பண்ணியிருந்தாலும் திருப்பி அவங்க கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ணிட்டு அதோட மன்னிப்பை வந்து நம்ம வந்து பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சர்மன் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான சர்மன் இன் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்கன்னா பார்சனோட ஸ்டோரி சொல்லுது. ஸோ இந்த ஸ்டோரியில வந்து ஸோ எதை முக்கியமாக சொல்கிறாங்கன்னா கான்ட்ரிஷன், கன்ஃபெஷன் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன்ன்றது ரொம்பவே முக்கியம் அந்த ஃபர்கிவ்னஸால். ஸோ ஃபர்கிவ்னஸ்னால நம்ம வந்து எதெல்லாம் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னா நம்மளால வந்து ஈஸியாக வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியும். சப்போஸ் ஒரு தவறு நம்ம யாருக்கும் தெரியாமல் செஞ்சோம்னா கண்டிப்பாக அது எப்படி தோணும், நமக்கு ஒரு கில்ட் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கில்ட் வந்து ரொம்பவே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை வந்து ரொம்பவே அனாய் பண்ண வைக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷன்லேருந்து மாறணும்னா நம்ம கன்ஃபஸ் பண்ணி நம்ம அதுலேருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சால் மட்டும்தான் ஒரு பர்ஃபெக்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனான லைஃப் வந்து கிடைக்கும். ஸோ அந்த இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. The tale gives example of 7 deadly sins. So இந்த டேலில் வந்து எக்ஸாம்பிள் ஆஃப் ஒரு 7 டெட்லி சின்ஸ், ஸோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 பாவத்தை வந்து சொல்கிறாங்க. அண்ட் அந்த 7 பாவத்தையும் வந்து பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க அந்த பார்சனோட டேலில். And also details what is necessary for redemption. So ஒரு இதுலேருந்து ஒரு பாவத்துலேருந்து மொத்தமாக விடுதலை அடையணும் அப்படின்னா ஏன் அது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் வந்து அந்த ஸ்டோரியில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த 7 டெட்லி சின்ஸ்லேருந்து எப்படி நம்ம வந்து மெயினான டெட்லி சின்ஸ்லேருந்து எப்படி முழுமையாக வெளியில் வரணும் அதை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்டோரியில். ஸோ இந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான story. Chaucer ends the tales with a retraction, asking those who were offended by the tales to blame his rough manner and lack of education, for his intentions were not immoral, while asking those who found something redeemable in the tales to give credit to Christ.
ஸோ இந்த இடத்துல கிரைஸ்டுக்கு வந்து மோர் இம்பார்ட்டண்ட்டை வந்து யார் கொடுக்குறாருன்னா சாசர் கொடுக்குறாரு. Because almost எல்லாருக்குமே தெரியும் கிரைஸ்ட் is the சேவியர்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியே வந்து பெரிய ஒரு ஸ்டோரியாக வந்து சாசர் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ இவரோட ஸ்டோரியில் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, same way almost in English literature நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் கிறிஸ்டியானிட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ஃபேஸ் பண்ண சுச்சுவேஷன்ஸ், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த சேம் டைம் காட் ஜீசஸ் கிரைஸ்டுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய ஸ்டோரிஸ் எழுதியிருப்பாங்க. பைபிள் ரிலேட் பண்ண ஸ்டோரிஸை வந்து நிறைய எடுத்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்சன் வந்து கொடுக்குற சர்மனில் வந்து ஸோ அவர் கொடுத்த இம்பார்ட்டண்ட்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸோ யார் யார் என்னென்ன விதமான பாவம் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா மன்னிப்பை வந்து கேட்டிருக்கணும். ஸோ இந்த வே அவங்க வந்து ஹெவனுக்கு ரீச் ஆகலான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஈவன் சார்சரும் அதை அக்ரி பண்ணுறாரு. ஸோ ஐதர் படித்தவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், ஸோ பர்ஃபெக்ட் மேனரிசமோட இருக்கிறவங்களா இருக்கலாம், எந்த விதமான பர்சனாக இருந்தாலுமே ஃபைனல் இது வந்து ஒரு டெஸ்டினேஷன் இருக்குல்ல, எல்லாரோட லைஃப்லேயும் வந்து ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது. ஸோ அந்த எண்டில் வந்து யார் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த பெஸ்ட்டுன்றது வந்து நம்ம லைஃப்பில் வந்து இவ்வளோ நாள் நம்ம என்னென்ன க்ராஸ் பண்ணிட்டு வரோமோ அந்த க்ராஸ் பண்ணிட்டு வரதுல நிறைய நம்ம வந்து அப்டக்கிள்ஸ் பார்த்துருப்போம். அதே மாதிரி நிறைய ஈவன் பிளெஸ்ஸிங்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அஸ் வெல் அஸ் அப்டக்கிள்ஸில் வந்து என்னெல்லாம் வந்து பீப்புள் வந்து ஃபேஸ் பண்ணாங்களோ அதை வந்து எந்த வித மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க, எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க அண்ட் அவங்க பிலீஃப்ஸ் எப்படி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து related to the end of the world அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டோரியில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபைனலி இந்த எல்லா ஸ்டோரிஸுமே வந்து கிரெடிட்ஸ் டு கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சாசர் வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ அவரோட ஸ்டோரிஸ் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஃபார்மில் வந்து எழுதி ட்ரை பண்ணாலும் அது வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஃபார்மேஷனோட டெவலப்டு லாங்குவேஜாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாருக்கும் கிளியராக with rhyming words as well as rhyming words வந்து கப்லெட் ஃபார்மில் கொடுத்து அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒரு போயம் ஃபார்மில் கம்ப்ளீட் பண்ணி நிறைய ஸ்டோரிஸை வந்து ஒரு லாங் போயமாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். ஸோ இவர் கொடுத்துருக்க இந்த டேல் வந்து எல்லாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஹியூமரஸாகவும் பார்க்குறது மாதிரி இருந்தாலுமே ஸோ அதுலேயும் வந்து நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய நம்ம லைஃப்க்கு தேவைப்பட வேண்டிய மேட்டர்ஸ் வந்து அதில் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ லைஃபுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட், ஸோ நம்ம வந்து ஒரு சின்ஃபுல் லைஃபோட வாழ்கிறது வந்து பர்ஃபெக்ட்னஸை கொடுக்குமா, இல்லை அந்த சின்னை வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆகி சாட்டிஸ்ஃபைடு லைஃப்பை வாழ்கிறது வந்து பிடிக்குமா, ஸோ இந்த லைஃப் வந்து எதை நோக்கி வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நிறையவே அந்த ஸ்டோரிஸில் வந்து கன்வர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லைஃப் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரிஸ் வந்து நிறையவே வந்து ரிலேட் பண்ணி எல்லாரோட லைஃப்பில் நடந்த ஸ்டோரிஸை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க அந்த போயமை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. So about the Canterbury Tales நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். ஸோ இந்த கேன்டர்பரி டேல்ஸ் ஸ்டோரி வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஸ்டோரி. ஸோ இந்த ஸ்டோரி வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் போயமில் தான் இதை கொடுத்துருக்காங்க.
என்ன போயமில் கொடுத்தாலுமே அது ஒரு கதை வடிவத்தில் தான் நம்ம வந்து பார்க்கணும். அதில் most of the characters, main characters இருப்பாங்க, அதே மாதிரி மைனர் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த கேரக்டர் ஸ்கெட்ச் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது கேண்டர்பரி டேல்ஸ்னால் என்ன, ஃபஸ்ட்டு அந்த கேண்டர்பரி டேல்ஸ் கொண்டு வந்தப்போ அது என்னென்ன கிரிட்டிசிசம் வந்தது, அந்த டைமில் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ். ஸோ கேண்டர்பரி டேல்ஸை பற்றி நம்ம பார்ப்போம். ஆஃப்டர் that வந்து என்ன பார்ப்போம்னா அதில் இருக்கிற கேரக்டர்ஸ், மெயின் கேரக்டர்ஸும் மைனர் கேரக்டர்ஸும் அவங்க இதில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொருத்தரோட கேரக்டர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அந்த இதில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் நோட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் கொடுக்குற கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ இதை எல்லாருமே வந்து கிளியராக வந்து நோட் டவுன் பண்ணி வச்சு படிங்க. About the Canterbury Tales. The Canterbury Tales is at once one of the most famous and most frustrating works of literature ever written. So Canterbury டேல்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அந்த பீரியடில் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா அது வந்து ஈஸியான டாஸ்கே கிடையாது, ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஸோ அந்த டைமில் இது ஃபேமஸாகவும் இருந்தது, அதுவும் மோஸ்ட் ஃபேமஸ். அந்த மாதிரி ஃபேமஸான ஒரு போயமை யாருமே இதுக்கு மேலே எழுதவும் முடியாது, இவரை மாதிரி யாரும் கன்ஃபஸ் பண்ணவும் முடியாதுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. Because our explain பண்ணியிருக்க அந்த போயத்தோட விதம் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதை தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இவரை வந்து ஃபாதர் ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த போயம்க்கு வந்து கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் வந்து இது வந்து இவரோட ஒர்க்கு வந்து மோஸ்ட் ஃபேமஸ் எவ்வளோவோ அதே மாதிரி மோஸ்ட் ஃப்ரஸ்ட்ரேட்டிங் ஒர்க்கு. ஸோ ஈஸியாக வந்து இவரோட எழுத்துக்களை வந்து வெளியில் கொண்டு வாங்க, பப்ளிஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னா கிரிட்டிசிசம் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் என்ன ஆகுதுன்னா அவர் என்னென்ன ப்ராப்ளம் வந்து லிட்ரேச்சரில் ஃபேஸ் பண்ணார், அவர் எழுதும்போது அந்த டைமில் ஃபேஸ் பண்ண சுச்சுவேஷன்ஸ் அண்ட் அவர் வந்து அதை அந்த பீரியடில் பப்ளிஷ் பண்ணும்போது இது இந்த காலகட்டத்தில் எழுதுனதே கிடையாது, முன்னாடி எழுதுனது பின்னாடி எழுதுனதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் கேண்டர்பரி டேல்ஸை பற்றி அவர் ஃபேஸ் பண்ண, சாசர் ஃபேஸ் பண்ணதை பற்றியும் நீங்கள் இதில் பார்க்கலாம். Since its composition in late 1300s, critics have continued to mine new riches from its complex ground. So complex கிரவுண்டுன்னும் போது ஸோ கம்பேரிசன் இப்போ இருக்கும்ல, எப்போவுமே வந்து ஒரு இடத்துல வந்து ஸோ ஒருத்தர் ஒரு இது பப்ளிஷ் பண்ண போறாருன்னா கிரிட்டிசிசம் அதிகமாகும். அந்த கிரிட்டிக்ஸ் வந்து எப்படின்னா எப்போவுமே கண்டிப்பாக வந்து தாக்கத்தை கொடுக்கறதா தான் இருக்கும். அதுவும் இவர் எழுதின ஸ்டோரி வந்து அந்த போயம் ஃபார்மில் எழுதுனது 1300லேயே எழுதிட்டாரு. ஸோ அந்த இயர்லேயே அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் இது பண்ணாங்க. சின்ஸ் அது அவர் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அவர் கம்ப்ளீட் பண்ணது இடையில இடையில வந்து நிறைய ஸ்டோரிஸை வந்து அவர் வந்து உள்ளே வந்து கனெக்ட் பண்ணார். ஸோ அதனால it takes the time, அது வந்து டைம் எடுத்து it took the time. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பப்ளிஷ் பண்ணார் ஒரு காலகட்டத்தில்.
அதுக்கப்புறம் அது ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஸ்டோரியாகவும் மாறுச்சு. பிடிச்ச போயமாக இருந்தனால, அந்த போயமில் நிறைய ஸ்டோரிஸ் இருந்தனால எல்லாருக்குமே அது வந்து ஈஸியாகவும் வந்து புரிய ஆரம்பிச்சது. எல்லாருமே அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதே மாதிரி ஈவன் இத்தாலியன் ரைட்டர்ஸ் வந்து அதை ரொம்பவே welcome பண்ணி அவங்க அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து அவங்க நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சாங்க. ஸோ நிறைய ரைட்டர்ஸ்க்கு அது இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து பப்ளிஷ் பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணார்ல. ஸோ இந்த இதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து ரொம்பவே ரிச்சான லெவலில் இருந்தது. ஸோ அதிகமாக வந்து தாக்கத்தை கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ கம்பேர் பண்ணுறது, ஸோ எல்லா விதமான சைட்ல இருந்தும் தாக்கங்கள் அதிகமாக இருந்தது. And started new arguments about the text and its interpretation. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி some of the words use பண்ணியிருக்க டேர்ம் அவங்க பண்ணது எல்லாமே இப்போ ஏதோ ஒரு ஃபன் விதத்தில் எழுதியிருந்தாலும் then some of the words are vulgaric terms அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை அப்போஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ஆர்கியூமெண்ட் நிறைய நடந்தது. ஸோ அந்த டெக்ஸ்ட் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து டெவலப் ஆகிட்டே தான் வந்தே தவிர யாருமே அதை வந்து கம்ப்ளீட் பண்ணலை. இப்படியே அது ரைட்டரோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஸ்டாப் பண்ணலை. அவங்க கண்டினியூ பண்ணிட்டே தான் இருந்தாங்க. திருப்பி திருப்பி புதிய ப்ராப்ளத்தை கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. Chaucer's richly detailed text, so Dryden said. So இங்கே ட்ரைடன் வந்து சாசரோட டீட்டெயில்டு டெக்ஸ்ட்டை பற்றி என்ன சொல்கிறாருன்னா வாஸ் காட்ஸ் பிளென்டி. ஸோ சாசரோட புக் எடுத்தால் லைக் காட்ஸ் பிளென்டி. ஸோ பெரிய நிறைய வந்து நீங்கள் வந்து அதில் பார்க்கலாம். எல்லா விதமான டேர்ம்ஸையும் நீங்கள் அதில் இருந்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி அந்த ரைட்டிங்ஸ், அவரோட style of formation of language வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அது வந்து காட்ஸ் பிளென்டி. நம்மளால் எவ்வளோ எபிலிட்டி இருக்கோ அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். பட் காட் வந்து he has created heaven and earth. அதுக்கப்புறம் அந்த பீப்புள் எல்லாருமே கிரியேட் பண்ணார். ஸோ காடால் வந்து எல்லாமே பண்ண முடியும், நம்மளால அவ்வளோ பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால தான் இங்கே ட்ரைடன் வந்து இங்கே என்ன சொல்கிறாருன்னா சாசர் எழுதுனது வந்து காட்ஸ் பிளென்டி அப்படின்னா அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. அவரோடது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி வந்து அவர் கம்பேர் பண்ணி சொல்றாரு. And the rich variety of the tales is partly perhaps the reason for its success. So இதில் வந்து நிறைய டேல்ஸ் இருக்குல்ல, இந்த போயம்ல நீங்கள் பார்த்த நிறைய டேல்ஸ் தான் இவரோட சக்ஸஸுக்கு காரணம்னு சொல்லிட்டு ட்ரைடன் இங்கே வந்து சொல்றாரு. It is both one long narrative of the pilgrims and their pilgrimage and an encyclopedia of shorter narratives. It is both one large drama and a compilation of most literary forms known to medieval literature: romance, fabliau, Breton lay, moral fable, verse romance, beast fable, prayer to the Virgin, and so the list goes on. So இந்த இடத்துல இவரோட போயமை வந்து லாங் நரேட்டிவ் போயம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஷார்ட்டர் நரேட்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. இதை வந்து லாங் நரேட்டிவ்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா based on the pilgrims and the pilgrimage. So அந்த டெம்பிள்ஸ் அவங்க போய் விசிட் பண்ண போனது as well as the pilgrims whomever travel. So அவங்க எல்லாரையும் தான் இதை பேஸ் பண்ணி என்னன்னு சொல்கிறாங்கன்னா லாங் நரேட்டிவ். ஸோ அவங்க சொன்ன ஸ்டோரிஸ் எல்லாமே பெரிய லாங் நரேஷன், இவங்களை பேஸ் பண்ணி தான் அவர் சொல்லியிருக்காரு. And one more thing, so இதை வந்து ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்கிறாங்க, அதை வந்து ஷார்ட் நரேட்டிவ்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு விதத்தில் சொல்கிறாங்க. One is long narrative and short narrative. அதுக்கப்புறமா it is both large ட்ராமான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து கம்பைலேஷன் ஆஃப் எல்லா விதமான லிட்ரரி ஃபார்ம்ஸும் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ லிட்ரரி ஃபார்ம்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் முதல்ல கொடுத்து ஆரம்பித்தது சாசரோட ரைட்டிங். ஸோ இந்த இடத்துல லிட்ரரி ஃபார்ம்ஸ் வந்து ரொம்பவே டெவலப் ஆச்சு. And it is known for medieval literature. So medieval லிட்ரேச்சரில் ரொம்பவே வந்து பாப்புலர் ஆனதுன்னா இதுதான், இந்த ஸ்டோரி தான், சாசரோட ரைட்டிங் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் அவர் என்னெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு? Romance, fabulous, Breton lay, moral fable, verse romance, beast fable, prayer to the Virgin. And so இந்த லிஸ்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நிறைய அதில் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி நான் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் டேல்ஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் ஃபர்தராக கண்டினியூ பண்ண போகிற ஸ்டோரிஸ்லேயும் நீங்கள் அதை பார்க்கலாம். அவங்களோட கேரக்டர் ஸ்கெட்ச்லாம் நீங்கள் பார்க்கலாம். No single literary genre dominates the tales. So வேறு எந்த லிட்ரரி ஜேர்னருமே வந்து டாமினேட் பண்ண முடியாத அளவுக்கு சாசரோட ரைட்டிங் இந்த ஸ்டோரியில் வந்து ரொம்பவே ஹைக்கில் இருந்தது, ரொம்பவே பீக்கில் இருந்ததுன்னு சொல்லலாம். ரொம்பவே அதை வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு டாப்பில் தான் இருந்தது. அதை டாமினேட் பண்ணுறதுக்கு இன்னும் எதுவுமே ஈடு கொடுத்து வரலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அந்த ரைட்டிங்ஸ்க்கு. That tales include romantic adventures, fabulous, saints biographies, animal fables, religious allegories and even sermon, and range in tone from pious, moralistic tales and lewd and vulgar sexual farces. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல கொடுத்த ஸ்டோரிஸ் எல்லாமே கலந்து தான் இருக்குது. ரொமான்ஸ் இருக்குது, அனிமல் ரிலேட்டடான ஸ்டோரிஸ் இருக்குது, மொராலிஸ்டிக் பேஸ் பண்ணி இருக்குது, அதே மாதிரி செக்ஷுவல் ரிலேட்டடான ஸ்டோரிஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டோரிஸ் எல்லாமே கலெக்டிவ் ஃபார்மில் கொடுத்து தான் எல்லா விதமான ஸ்டோரிஸ் அண்ட் ஈவன் சர்மன்ஸ் எல்லாமே வந்து இதில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பேஸ்ட் ஆன் ஒரு பர்சனோட லைஃப்பில் என்னெல்லாம் ஈவெண்ட்ஸ் நடக்குமோ அது பேஸ் பண்ண ஸ்டோரிஸ் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்சிடென்ட்ஸில் வந்து யூஸ் பண்ணி இந்த ஸ்டோரிஸை வந்து இவர் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த டேல்ஸில் வந்து என்னென்ன டேல்ஸ் வந்து இன்க்ளூட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அட்வென்ச்சரஸ் ஸ்டோரிஸ் இருக்குது, அதுக்கப்புறம் fabulous, saints biographies, animals fable, அதுக்கப்புறம் religious allegories and even the sermon, then range in tone from pious, அதுக்கப்புறம் moralistic stories as well as some of the vulgaric sexual farces. More often than not, moreover, the specific tone of the tale is extremely difficult to firmly pin down. So our use பண்ணியிருக்க specific tone of the poem. So அவர் இந்த போயமில் கொடுத்துருக்கிற ரைஸ் அண்ட் ஃபால் டோன்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக எல்லாரையும் புரிய வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த டோன் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஃபேர்ம்னு சொல்கிறாங்க. அதை வந்து யாராலும் டிஃபீட் பண்ணுற அளவுக்கு இல்லாமல் ரொம்பவே ஸ்ட்ராங்கான சென்சேஷனில் கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்ட் வேல வந்து அந்த ஃபார்மேஷன் ஆஃப் வேர்ட்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற வந்து tone, rise and fall tone வந்து கொடுத்து அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அழகாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அந்த போயமோட பேச்சஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து கிளியராக இருக்குது. So based on the stone, அந்த ஸ்டோனோட ஸ்டைல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
This indeed is down to one of the key problems of interpreting the tales themselves, voice. How do we ever know who is speaking? So இந்த போயம் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நிறைய டேல்ஸ் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ இந்த டேல்ஸை வந்து எப்படி ரிவீல் பண்ணியிருப்பாங்க? கண்டிப்பாக யார் முன்னாடியாவது தியேட்டரில் வந்து எலாபரேட் பண்ணியோ இல்லை நடிச்சோ காமிக்கும் போது, ஸோ the voices வந்து பேக் வாய்ஸஸ் கொடுக்கும்போது, மேபி அந்த பேக் வாய்ஸஸ் கொடுக்கும்போது யார் வந்து பேசியிருப்பாங்க? சாசர் மட்டுமே பேசியிருப்பாரா, இல்லை மர்ச்சன்ட் பேசியிருப்பாரா, யார் பேசியிருப்பாங்க? ஸோ ஒவ்வொருத்தரோட வாய்ஸ், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் ஒரே பர்சனாலே மிமிக் பண்ண முடியும் நிறைய வாய்ஸஸ். ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணாங்க, ஸோ அது எல்லாமே வந்து இங்கே அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. This indeed is down to one of the key problems of interpreting the tales themselves. So அதுலேயே வந்து ஏன்னா நிறைய character, huge members of people வந்து இந்த இடத்துல வந்து ரோல் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு போயம்லேயும் வந்து நிறைய வந்து கேரக்டர்ஸை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ்க்கு எல்லாம் வந்து வாய்ஸ் வந்து யார் கொடுத்துருப்பா? ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே நிறைய டவுட் வந்து கிரியேட் ஆகுது. So how do we ever know who speaking? So ஒரே மாதிரி டோனில் வந்து போயிட்டு இருந்ததுன்னா, இப்போ நான் மட்டும் வாசிக்கும் போது என்னோட ஒரே டோனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ வாய்ஸ் மாடுலேஷன் போது இடையில இடையில மாறும்போது தான் யார் male and female character or அந்த வேற பர்சன், ஒவ்வொரு பர்சனோட ரோலுக்கு ஏற்ற மாதிரி வாய்ஸ் சேஞ்ச் ஆகும்போது தான் அந்த சேஞ்சஸ் மூலமாக தான் நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் who is speaking. Because Chaucer early in the tales promises to repeat the exact words and style of each speaker as best he can remember it. இங்கே சாசர் வந்து எப்போவுமே வந்து ஒரு டேல் எடுத்தாருன்னா, ஒரு ஸ்டோரி எடுத்தாருன்னா, அவர் வந்து ஒரு பெரிய ப்ராமிஸ் கொடுத்த மாதிரி தான். ஏன்னா ஒருத்தர் ஒரு கமெண்ட் சொல்ல போகிறாங்க, ஒரு சென்டென்ஸ் சொல்ல போகிறாங்கன்னா, அந்த எக்ஸாக்ட் வேர்டை திருப்பி திருப்பி வந்து அதே ஸ்டைல் ஃபார்மேஷனோட பேச வைப்பார். ஸோ ட்ரைனிங் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்து, ஸோ அதே மாதிரி ஃபார்மேஷன் ஆஃப் வேர்ட்ஸை வந்து கிளியராக வந்து அதே டோன், ஃபால் அண்ட் ரைஸ் டோனில் பேசுறது, அதே மாதிரி ரைமிங் வேர்டோட பேசுறது. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக ட்ரெயின் பண்ணுவாங்க. The exact words and style of each speaker. So ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்பீக்கர். இப்போ நைட் எப்படி பேசுவார்? அங்கே போயிட்டு நைட் வந்து ஏதோ ஒரு பெக்கர் மாதிரி பேசுவாரா? முடியாது. ஸோ நைட்டு வந்து ஒரு பிரேவான பர்சன், ஒரு சோல்ஜர். ஸோ அவன் எப்படி பேசுவான்? அதே மாதிரி போல்டாக தான் பேச முடியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கு ஏற்ற குவாலிட்டியோட தான் வந்து அவர் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ஸ்டோரிஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கேற்ற பர்ஃபெக்டான ஸ்டைலை வந்து இந்த ஸ்டோரிஸில் யூஸ் பண்ணியிருக்காருன்றதை பார்க்கலாம். Because Chaucer early in the tales promises to repeat the exact words and style of each speaker as best he can remember it, there is always a tension between Chaucer and the pilgrim's voice. He ventriloquizes as he retells his tale. Even the Chaucer, who is a character on the Pilgrim, has a distinct and deliberately un-Chaucerian voice. So இந்த இடத்துல வந்து சாசர் ஒரு பர்சன் வந்து அவருமே ஒரு ரோல்ல வந்து எடுக்கிறாரு. சாசர் என்னதான் அவர் ஒரு நரேட்டராக இருந்தாலும், அவரே வந்து ஸ்டோரியை கிரியேட் பண்ணாலும், அவரோட ரோலும் அங்கே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இவரும் ஒரு பில்கிரிம் ட்ராவலாக இருக்காரு. ஸோ அந்த பர்சன் வந்து எப்படி பேசணும்? ஸோ அவருக்கு வந்து ஒரே வாய்ஸ் போயிடக்கூடாது, சாசரோட சேம் வாய்ஸ் வந்து திருப்பி ரிப்பீட் ஆகக்கூடாதுன்றதுக்காக சாசரோட voice as well as the pilgrim, அந்த சாசர் அங்கே இருந்த சாசரோட வாய்ஸ் வந்து சேமாக தெரியக்கூடாது. ஸோ ரெண்டுமே ஒரு ஒன்று தான். ஸோ ஒன்றா தெரியக்கூடாது மற்ற ஜனங்கள் கேட்கும்போது. இப்போ ஓல்டன் டேஸில் வந்து radio is more important. So television இல்லாத டைமில் வந்து radio is very popular. So ரேடியோவில் கேட்கும்போது இப்போ ஒரே டோனில் எல்லாருமே பேசிட்டு இருந்தால் யார் பேசுகிறாங்க, எந்த கேரக்டர்னு ஒன்றும் நமக்கு தெரியாது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் தான் மக்களால் ஈஸியாக வந்து கேட்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. ஸோ அந்த சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த இதில் பெரிய டென்ஷன் அவருக்கு சாசருக்கு இருந்தது. சாசரோட வாய்ஸ் ப்ளஸ் அவர் சாசர் ஓன் அந்த பில்கிரிம் டேல்ஸ் அவர் சொல்லும்போது அப்போ இருக்க அந்த வாய்ஸ், இது ரெண்டத்தையும் வந்து கரெக்டாக கொடுக்கணுன்றதுக்காக பர்ஃபெக்டாக அவர் வந்து திருப்பி திருப்பி அவர் வந்து சொல்லி சொல்லி பார்த்துருக்காரு, ட்ரெயின் ஆயிருக்காரு. Even the Chaucer, who is a character on the Pilgrim, has a distinct and deliberately unChaucerian voice. So அந்த சாசர் வந்து பில்கிரிம்ல ட்ராவல் ஆகும்போது ஒரு சாசர் கேரக்டர் கொடுத்தாங்கல்ல, அந்த சாசரோட வாய்ஸ் வந்து சேமாக தெரியக்கூடாதுன்றதுக்காக எக்ஸாக்டாக அவரோட டோனில் பேசாமல் அவர் வந்து ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி வேற அன்சாசேரியன் வாய்ஸ், ஸோ அவரோட ஓன் வாய்ஸ் இல்லாமல் வேற ஒரு டெவலப்டு வாய்ஸில் வந்து அவரோட டேலண்ட் மூலமாக அவர் யூஸ் பண்ணி பேசியிருப்பார். It is the merchant's voice and the merchant's opinion or Chaucer's. So இதில் மர்ச்சன்ட்ஸ் வாய்ஸ், மர்ச்சன்ட் தான் பேசினாரா, மர்ச்சனோட ஒப்பீனியனா, இல்லை இது சாசரோடதா, சாசரோட வாய்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபியூஷனும் நிறைய பேருக்கு இருந்தது. Is it Chaucer the character or Chaucer the writer? So இந்த இடத்துல வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கும்போது சாசர் வந்து அதில் கேரக்டர் தானா இல்லை அவர் ரைட்டரா, ஸோ அவர் ரெண்டு ரோலுமே எடுத்து பண்ணாருன்றதை வந்து எதுக்கு அவர் வந்து ரெண்டு ரோல் எடுத்து பண்ணணும், ஸோ ஏதாவது ஒன்று வந்து பண்ணலாமே அப்படின்லாம் நிறைய கேள்விகள்லாம் எழும்புச்சு. If it is a Chaucer's, are we suppose to take it at face value or view it ironically? So ஐரனிக்கலாக அது வந்து பார்க்கணுமா இல்லை வந்து ஃபேஸ் வேல்யூவை பார்க்கணுமா? ஸோ சாசரோட இதை வந்து நாங்கள் எப்படி பார்க்கணும், எப்படி வந்து நாங்கள் அதை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்புச்சு. It is for this reason that throughout this classic note a conscious effort has been made to refer to the speaker of each tale. So இந்த ஈச் டேலில் வந்து என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்க, ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு டோன் கொடுத்துருக்கணும், அதே மாதிரி அவங்கள பர்ஃபெக்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கணும், அந்த ஸ்டைல் ஃபார்மேஷனில் வந்து அவங்க பேசியிருக்கணும். ஸோ அந்த ரீசன் என்ன reason? So throughout of his classical note, classical நோட்னா formation of language, so traditional way of forming a language. So இந்த இடத்துல அவரோட ஃபார்மேஷன் ஆஃப் ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங்கில் வந்து என்ன இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இந்த ஃபார்மேஷன் ஆஃப் ரைட்டிங்கில் அவர் கான்ஷியஸாக வந்து இங்கே என்ன எஃபர்ட் போட்டிருக்காரு. ஸோ இன் his effort அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் இந்த ஈச் டேலில் ஒவ்வொரு டேல்லையும் வந்து என்ன பண்ணாரு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கொடுத்துருக்க டேலில் the merchant's tale, A conscious effort has been made to refer to the speaker of each tale. So each tale வந்து ஒவ்வொரு டேல்லையுமே வந்து ஒரு character and important of that character, அந்த கேரக்டர் சொல்கிற ஸ்டோரி, இதெல்லாமே வந்து அங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கொடுத்துருக்க the merchant in merchant's tale. For example, as a narrator, a catch all term which represents both of or either one of Chaucer and the speaker in question. So இந்த இடத்துல வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ண முடியாமல் நிறைய கொஸ்டின்ஸை வந்து ரைஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ மர்ச்சன்ட்ஸ் டேல வந்து மர்ச்சன்ட் வந்து ஒரு நரேட்டரா ஆர் அந்த கேட்ச் ஹால்ன்ற டேர்ம்னா என்ன, அந்த டேர்ம் வந்து என்ன ரெஃபர் பண்ணுது, போத் ஆஃப்ன்றதை ரெஃபர் பண்ணுதா ஆர் எய்தர் ஒன் ஆஃப்ன்றதை ரெஃபர் பண்ணுதா or Chaucer and the speaker or narrator அப்படின்றத கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. No one knows for certain when Chaucer began to write the tales. The pilgrimage is usually dated 1387, but the date is subject to much scholarly argument. But it is certain that Chaucer wrote some parts of the tales at different times and went back to added tales to the melting pot. So no one knows why Chaucer has written this story. So Chaucer ஏன் இதை வந்து எழுதினார், இந்த டேல்ஸ் எல்லாம் ஏன் ஆரம்பிச்சாருன்றது யாருக்குமே வந்து தெரியாது. அதே மாதிரி இந்த பில்கிரிமேஜை வந்து எப்போ ஆரம்பிச்சார், இந்த ஸ்டோரிஸ் வந்து டேட்டட் எந்த இயர்னா 1387லேயே வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த டேட்டை வந்து ஏன் மென்ஷன் பண்ணலை, அவர் வந்து வேற டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்குமெண்ட் வந்து போயிட்டே இருந்தது. ஸோ சாசர் வந்து எழுதின இந்த பார்ட்ஸ் ஆஃப் the tales வந்து so different days and different டைம்ஸில் தான் அவர் எழுதி அதை வந்து ஒரே டைமில் வந்து பப்ளிஷ் பண்ணாருன்றதை ஃபைனலாக ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட கண்டினியூஷன் ஆஃப் the எக்ஸ்பிளனேஷனை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். Thank you.